بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم وحب أهل بيته وقراءة القرآن، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் மாறாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த ஜும்ஆ தொழுகையை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை செய்திருக்கிறான். நம்மை மனிதர்களாக முஸ்லிம்களாக படைத்து அவனை இபாதத் செய்யக்கூடிய நல் மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கியிருக்கிறான். இதே நிலையில அல்லாஹு தாலா நம்மை மரணிக்கும் தருவாயில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அவருடைய திருப்பொருத்தத்தை அடைந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹு தாலா நமக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. சில நாட்களுக்கு முன்னால் கரூரிலே ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பிரச்சாரத்திலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். வெறும் கூட்ட நெரிசலிலே, யாரும் தாக்கியோ அப்படி எந்த ஒரு அசம்பவிய அசம்பாவிதம் நடக்காமல் வெறும் கூட்ட நெரிசலிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போயிருக்கிறது. அது மிக மிகவும் கவலைக்குரிய விஷயம். இந்த அந்த சம்பவத்தை பற்றி நாம் இந்த ஜும்மாவிலே பேசுவதற்கு இந்த ஜும்ஆ மேடை என்பது அதை பற்றி பேசக்கூடிய மேடை அல்ல. இருந்தாலும் அதை அது அதை பற்றி இந்த இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஒரு தலைவன் அந்த தலைவனை எதிர்பார்த்து அந்த தலைவனை ரசிக்கக்கூடிய ரசிகர்களை பற்றி இந்த இஸ்லாம் என்ன சொல்கிறது?
ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அந்த தலைவனை பின்பற்றக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், அவர்களை ரசிக்கக்கூடிய ரசிகர்களாக இருக்கட்டும், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும். இந்த இஸ்லாம் நமக்கு யாரை தலைவராக ஆக்கி கொண்டிருக்கிறது, யாரை தலைவராக ஆக்கி காட்டியது, அந்த தலைவரை அந்த ரசிகர்கள் எப்படி பின்பற்றினார்கள். பொதுவாக ஒரு தலைவருக்கு ஒரு தலைவனுக்கோ ஒரு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அந்த கூட்டத்தை பாதுகாப்பதும் அதை சீர்பட வழிநடத்துவதும் அந்த தலைவனுடைய பொறுப்பு. ஒரு ஹதீஸிலே அபூபக்கர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மக்கா வெற்றியின் பொழுது கொடைசுல எல்லா சஹாபாக்களும் மக்காவுக்கு போறாங்க, பல சஹாபாக்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கூட்டத்தின் தளபதியாக தலைவராக சென்று கொண்டிருக்கிறார்கள். போகக்கூடிய வழியிலே ஒரு நாய் சில அதனுடைய குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அது ஒரு நாய் அல்லவா, நஜீஸ் தானே, அதை ஒரு பொருட்படுத்தாமல் அவர்கள் அப்படியே அந்த கூட்டத்தோட கூட்டமாக சென்றிருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஜுஐல் இப்னு சுராகா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியை அழைத்தார்கள். அந்த நாய் அந்த கூட்டத்தை பார்த்து பயந்தது, குரைத்தது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து, அந்த நாய்க்கு பாதுகாப்பாக நீங்க இருங்கள், அந்த நாயை யாரும் மிதித்து விடக்கூடாது, அது குட்டிகளுக்கு பால் தந்து கொண்டிருக்கிறது, அதனால் அந்த நாய்க்கு பாதுகாப்பாக ஒரு சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள் என்று சொன்னால், ஒரு தலைவன் தன்னுடைய கூட்டத்தை மட்டுமல்ல, வாய் பேச முடியாத சாதாரண ஒரு நாய்க்கு கூட அவர்கள் இவ்வளவு பொறுப்பெடுத்து இவ்வளவு பாதுகாத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் தலைவரா அல்லது யாரின் மூலியமாக நாற்பத்தி ஒரு மனிதர்கள் இறந்து போனார்களோ அந்த ஒரு நடிகன் தலைவனா? நான் ஏன் இவ்வளவு வன்மையாக நான் பேசுகிறேன் என்று சொன்னால், ஏதோ காபிர்கள் மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்திருந்தால் பரவாயில்ல, ஆனால் கிட்டத்தட்ட பல முஸ்லிம்களும் கலந்து மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அந்த நாற்பத்தி ஒரு பேர்ல ஒரு முஸ்லிம் பெண்ணும் இருந்திருக்கிறாள். அவள் பேர் ஃபாத்திமா பானு. பெயர் மட்டும் ஃபாத்திமாவாக இருந்து பத்தாது, அந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை எங்கே போனது? ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தலைவர், அவர்களுடைய தந்தை, அந்த தலைவரை தனக்கு தலைவராக எடுத்துக்கொள்ளாமல் கண்ட நடிகர்களையும் கண்ட விளையாட்டு வீரர்களையும் தனக்கு தலைவர்களாக எடுத்துக்கொண்டால் கடைசியிலே இந்த நிலைமை எங்கு போய் முடிந்திருக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், இன்று எத்தனையோ இளைஞர்கள் தனக்கு ரோல் மாடலாக ஒரு தலைவன் யாருன்னு சொன்னா ஒரு ஆக்டர், இல்லைன்னா ஒரு விளையாட்டு வீரன், இப்படி ஒவ்வொருத்தர்களும் தன்னை தனக்கு தலைவர்களாக வேற யார் யாரெல்லாம் பாத்திலாக இருக்கக்கூடியவர்களை தனக்கு தலைவர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களை போல பேச்சு, அவர்களை போல நடை, அவர்களை போல உடை, அவர்கள் என்ன செய்தார்களோ அப்படியே இவர்களும் செய்வார்கள். அவர்கள் எந்த ஷேப்ல தாடி வைக்கிறாங்க, முடி எந்த மாதிரி வைக்கிறாங்க, எல்லாம் அவர்கள் எப்படி வைக்கிறார்களோ அதே போல இவர்களும் வைப்பது. நான் கேட்கிறேன், யார் யாரெல்லாம் அவர்களை தலைவராக எடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அவர்கள் எல்லாம் உங்களுக்காக என்ன செய்தார்கள்? அவர்கள் என்ன செய்தார்கள் உங்களுக்காக? ஆனால் நமது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? அவர்கள் உங்களுக்காக என்ன செய்யவில்லை. பல தியாகங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களே, அவர்கள் செய்தார்களே, அவர்களை தனக்கு தலைவனாக எடுத்துக்கொள்ள வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திலே இந்த தீனை, இந்த ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதற்காக சென்றார்கள். அப்பொழுது பல இளைஞர்கள், பல சின்ன சின்ன சிறுவர்களை வைத்து காபிர்கள் கல்லால் அடித்தார்கள், கல்லால் அடித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலே பட்டு ரத்தம் வந்தது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் வழிந்து ஓடும் பொழுது அந்த ரத்தம் கீழே பூமியிலே படுவதற்கு முன்னால் அந்த ரத்தத்தை பிடித்து பெருமானார் தன்னுடைய உடம்பிலே தேய்த்துக் கொண்டார்கள். ஏன் என்று சொன்னால், எந்த பூமியிலே ஒரு நபியினுடைய ரத்தம் படுமோ அந்த பூமியை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரத்தம் அந்த பூமியிலே பட்டுவிட்டால் தாயிஃப் நகரத்தை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான் என்ற அந்த ஒரு காரணத்தினால் அடித்த கல்லால் அடித்த மக்களுக்கும் இரக்கம் காட்டி அந்த ரத்தத்தை தன்மேல் தேய்த்துக் கொண்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கட்டளையிட்டால் இரண்டு மலைகளுக்கு நடுவிலே தான் இந்த தாயிஃப் நகரம் இருக்கிறது. நீங்கள் கட்டளையிட்டால் இந்த தாயிஃப் நகரத்தை இரண்டு மலைகளையும் சேர்த்து நான் நசுக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் ஏற்காவிட்டாலும், இவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும், இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய முஸ்லிம்கள், இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய இவர்களுடைய சந்ததிகள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா, அதனால் இவர்களை எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வரலாறு ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், இந்த இந்தியாவுடைய நகருக்கு, இந்திய பூமிக்கு அந்த தாயிஃப் நகரத்தில் இருந்துதான் இஸ்லாம் பரவியது என்பதாக வரலாறு ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அப்பொழுது நாம் கவனிக்க வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த இடத்திலே அவர்கள் அழிக்க வைத்திருக்கலாம். அப்படி அழிக்க வைத்திருந்தால் இன்று நாம் முஸ்லிம்களாக, முஃமின்களாக, தொழக்கூடிய அடியார்களாக, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்திருப்போமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக, உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்களே, நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த தலைவர்கள் உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்களா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போரிலே போர்க்களத்திலே காஃபிர்கள் கல்லால் அடித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பல்லிலே வந்து அந்த கல்லு பட்டு நபியினுடைய பல் உடைந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கத்திலே விழுந்து விட்டார்கள். காஃபிர் காஃபிர்கள் எல்லாம் படை சூழ்ந்து நிற்கிறார்கள். ஒரு கட்டத்திலே சஹாபாக்கள் எல்லாம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி பார்க்கிறார்கள். சஹா பெருமானார் அவர்கள் மயக்கத்தில் இருக்கிறார்கள். மயக்கம் தெளிந்த உடனே அந்த சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த காஃபிர்களுக்கு நீங்கள் பதுவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தினார்கள். நபி அவர்கள் கையை உயர்த்தினால், இரண்டு கைகளை சேர்த்தால் இரண்டு வானம் வானங்கள் அது திறந்து விடும். அந்த துவா அல்லாஹ் தாலா உடனே கபூல் செய்து விடுவான். அப்படிப்பட்ட அந்த நபியினுடைய கரம் ஏந்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுவா செய்யக்கூட போகிறார்கள் என்று நினைத்தார்கள் சஹாபாக்கள் எல்லாம். அவர்களுக்கு ஏதோ வேதனை வரப்போகிறது, கடுமையான வேதனை வரப்போகிறது என்று எல்லா சஹாபாக்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த நாவுக்கு சொந்தக்காரர் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்திற்கே அருட்கொடை, அவர்கள் துவா செய்தார்கள். என்ன துவா செய்து தெரியுமா? அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹும் ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், நீ அவர்களை மன்னித்து விடு, அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான தலைவரா, அல்லது யார் யாரெல்லாம் பாத்திலான நரகவாதிகளை தலைவராக எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் உண்மையான தலைவரா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக தன்னுடைய பல்லை உடைத்துக் கொண்ட தியாகம் செய்து கொண்டார்கள். உங்களுடைய தலைவன், நீங்கள் யாரை தலைவராக எடுத்தீர்களோ அவர்கள் தன்னுடைய உடலை, தன்னுடைய பல்லை தியாகம் செய்தார்களா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செய்த தியாகங்கள் அல்ல இதெல்லாம். நாம் கியாமத்து வரை வரக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுக்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தியாகம் செய்தார்கள். ஏன்? தன்னுடைய சக்கராத்தினுடைய மௌத்தில் இருக்கும் பொழுது, மௌத்தினுடைய தருவாயிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்களே, அல்லாஹும்ம அக்ஃபிர் லி உம்மத்தி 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 என்று தன்னுடைய சக்கராத் வேதனையில் அழுதார்களே, நீங்கள் யாரை தலைவர்களாக எடுத்துக்கொண்டீர்களோ அவர்கள் தன்னோட அவர்களுடைய மௌத்திலே உங்களை பற்றி நினைத்து பார்ப்பார்களா? நீங்கள் அவர்களுக்காக உயிரே தியாகம் செய்து விட்டீர்களே, அவருடைய கூட்டத்திலே கலந்து கொண்டு இவ்வளவு சிரமப்பட்டீர்களே, நீங்கள் யாரை தலைவர்களாக எடுத்துக்கொண்டீர்களோ அந்த தலைவன் தன்னுடைய மௌத்திலே உங்களை பற்றி நினைத்து பார்ப்பானா? நமது நாயகம், உங்களது நாயகம், உங்களை பற்றி நேசித்த நாயகம் அவர்கள் தன்னுடைய மௌத்திலே கூட நினைத்து பார்த்தார்கள் உங்களை பற்றி. அவர்களை பற்றி நீங்கள் ஏன் பேசக்கூடாது? அவர்களை பற்றி நீங்கள் ஏன் புகழக்கூடாது? அவர்களை பற்றி, அவர்கள் மீது நீங்கள் ஏன் முஹப்பத் வைக்கக்கூடாது?
அது மட்டுமா? மௌத்தில் மட்டுமல்ல, நாளை நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் வேளையிலே எல்லா நபர்களும் இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய எல்லா பாவிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நின்று, யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்களேன், எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள், நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம், உங்களுடைய சிபாரிசு எங்களுக்கு சொர்க்கத்தை பெற்று தரும் என்று கேட்பார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் இருக்க எல்லா பாவிகளுக்கும் சிபாரிசு செய்வார்களே, நீங்கள் யாரை தலைவர்களாக எடுத்துக்கொண்டீர்களோ அந்த தலைவன் உங்களுக்கு நாளை மறுமை நாளிலே சிபாரிசு செய்வாரா? சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவோ விஷயங்களை செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் இல்லாமல் கண்ட நடிகரின் மீது நாம் நேசம் வைத்தால் என்ன நிலைமை உண்டாகும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடைசியாக ஒன்று கேட்கிறேன், இவ்வளவு பிரியம் வைக்கிறீர்களே உங்கள் தலைவர்களின் மீது, இவ்வளவு பிரியம் வைக்கிறீர்களே, அவர்களுக்கு உங்களுடைய பெயராவது தெரியுமா? தன்னுடைய உயிரையே மாய்த்துக் கொண்டார்களே, ஒரு முஸ்லிம் பெண் கூட தன்னுடைய உயிரை மாற்றி மாய்த்துக் கொண்டார்கள். நாற்பத்தோரு நபர்களிலே ஒரு முஸ்லிம் பெண்ணும் உட்பட. அந்த கூட்டத்தில் கலந்த முஸ்லிம்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுடைய பெயர் அந்த தலைவனுக்கு தெரியுமா? எங்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உங்களுடைய பெயர் தெரியும், உங்களுடைய பிள்ளைகளின் பெயர் தெரியும், உங்களுடைய தந்தையின் பெயர் தெரியும், அவரின் தந்தையின் பெயர் தெரியும். ஏதோ நான் சொல்வதல்ல, இது ஹதீஸ் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யார் என் மீது ஒரு ஸலவாத் சொல்கிறாரோ அவருடைய பெயர் மட்டுமல்ல, இன்னாரனுடைய இன்னாருடைய மகன் இன்னார் உங்களை ஸலவாத் ஓதிருக்கிறார், உங்கள் மீது ஸலவாத் ஓதிருக்கிறார் என்று எனக்கு காட்டப்படும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் ஸலவாத் ஓதினால் மட்டும்தான் காட்டப்படுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்து வேதனையில் இருக்கும் பொழுது பெருமானார் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் ஒரு பலகை எடுத்து ஒரு நோட்டை எடுத்து வாருங்கள், கியாமத்து வரைக்கும் என்ன நடக்கும் என்பதை நான் எழுதி தருகிறேன் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கியாமத்து வரைக்கும் என்ன நடக்கும் என்று தெரியும் என்றிருந்தால் உங்களுடைய பெயர் தெரியாதா? அப்பொழுது ஒவ்வொரு நபரும் யோசிக்க வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மளுடைய பெயர் தெரியும். பெருமானார் தனக்காக நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார்கள், நமக்காக போர் செய்திருக்கிறார்கள், தன்னுடைய பல்லை உடைத்திரு உடைக்கப்பட்டுள்ளது என்பதையெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொண்டு நாம் யாரை தலைவராக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து செயல்படுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு தலைவனுக்கு ரசிகர் எப்படி இருக்க வேண்டும்? இவ்வளவு நேரம் நாம் தலைவர் யாராக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். தலைவர் யார்? ஏதோ நடிகனா அல்லது ஏதோ ஒரு விளையாட்டு வீரனா? இல்லை, இவர்களெல்லாம் அழியக்கூடியவர்கள்.
எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பெருமானார் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு ரோல் மாடல் ஒன்னு இருக்கிறது. யார் தெரியுமா அவர்கள்? அவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே. அப்படிப்பட்ட அந்த தலைவரை தான் நமக்கு உண்மையான தலைவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் வருத்தத்திற்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க, அவங்கள கூட விட்டுடலாம். ஆனா அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்க, புர்காவை போட்டுக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு எங்களுடைய தலைவன் தலைவன் என்று நாவு கூசாமல் எங்களுடைய தலைவன் எங்களுடைய தலைவன் எப்படி சொல்வதற்கு அவர்களுக்கு நாள் வந்தது. அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். இந்த ஒரு ஆயத்தை மட்டும் அவர்கள் உணர்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக அவர்களை தலைவன் என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அல்லாஹ் தாலா தலைவன் என்ற வார்த்தையை ஒரு இடத்திலே பயன்படுத்துகிறான். யௌம நதுஉ குல்ல உனாசின் பிஇமாமிஹிம், நாளை மறுமை நாளிலே ஒவ்வொரு அடியானையும் அவனுடைய தலைவனை கொண்டே நாம் அழைப்போம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்பொழுது நாம் தலைவர் யாராக இருக்க வேண்டும்? கண்ட நடிகர்களாக இருந்தால் அல்லாஹ் தாலா அவர்களை அழைக்கும் பொழுது அவர்களுடன் அல்லாஹ் தாலா நம்மை அழைப்பான். நம்முடைய தலைவராக உம்மத்துடைய தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி அவருடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எழுப்புவான். அவர்களுடன் அல்லாஹ் தாலா நம்மையும் சொர்க்கத்திற்கு அனுப்புவான். அப்படிப்பட்ட உன்னதமான அந்தஸ்தை அல்லாஹ் தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தாலா தந்தருள வேண்டும். அந்த தலைவர்களை பற்றி நாம் பார்த்தோம். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அந்த தலைவன் யாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் என்பதை நாம் பார்த்தோம். இப்பொழுது அந்த தலைவர்களை அந்த தலைவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலைவரை பின்பற்றிய சஹாபாக்கள், அந்த ரசிகர்கள் அவர்கள் எப்படி தன்னை அர்ப்பணித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சளியை துப்பினால், தனக்கு வரக்கூடிய சளி துப்பினால் அந்த சளியை பூமியிலே படவிட மாட்டார்கள். தன்னுடைய கையிலே பிடித்துக் கொண்டு தன்னுடைய முகங்களிலும் தன்னுடைய உடம்புகளிலும் தேய்த்துக் கொள்வார்கள் சஹாபாக்கள். இவ்வளவு பிரியம் வைத்தார்கள் அந்த சஹாபாக்கள் நபியின் மீது. பிரியம் வைக்க வேண்டும், இவ்வளவு பிரியம் வைக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி பிரியம் வைத்தார்கள் அப்படி பிரியம் வைக்க வேண்டும். ஆனால் யார் மீது வைக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளையிட்டால் எல்லா சஹாபாக்களும் போட்டி போட்டுக் கொள்வார்கள்.
போட்டி போட்டு அந்த அந்த வேலையை செய்ய பார்ப்பார்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் ஒழு செய்தால் அந்த ஒழு செய்து கீழே விடக்கூடிய தண்ணி பூமியிலே படாது. அந்த தண்ணியை பிடித்துக் கொள்வதற்காக எல்லா சஹாபாக்களும் போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த தண்ணியை பிடித்து தன்னுடைய மேனிகளிலே பூசிக்கொள்வார்கள். அந்த தண்ணியை யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த தண்ணியின் மூலமாக மூலியமாக அவர்கள் ஷிஃபாவை பெற்றுக் கொள்வார்கள் என்பதாக பல செய்திகளிலே நம்ம நம்ம ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் குறைந்து விடக் கூடாது என்பதற்காக ரசூலுல்லாவை நேருக்கு நேர் முகம் பார்த்து பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய முகத்தை கீழே குனிந்து கொண்டுதான் பேசுவார்கள். பல சஹாபாக்கள் ரசூலுல்லாவை முகத்தை நேராக வைத்து பார்த்தால் கண்ணியம் குறைவு ஏற்பட்டு ஏற்பட்டுவிடும் என்பதற்காக தன்னுடைய தலையை கூட கீழே குனிந்து வைத்துதான் நபியிடத்திலே பேசுவார்கள். இவ்வளவு கண்ணியப்படுத்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. எனவே இந்த ரசிகர்கள் பாத்திலான காபிர்களை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் அல்ல. இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உம்மத்திற்கு தலைவராக வந்தாரோ அவர்களை ரசித்து ரசித்து ஒவ்வொரு செயலையும் பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக கரூரிலே நடந்த ஒரு சம்பவம், அதற்கு காரணம் அந்த தலைவர் அந்த ஊருக்கு நாலு மணி நேரம் லேட்டாக வந்தது, தாமதமாக தாமதமாக வந்தது. அதனால் எவ்வளவோ மக்கள், கரூர் மக்கள் கொந்தளித்து போனார்கள். ரசிகர்கள் உட்பட பல நபர்கள் கொந்தளித்து போனார்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக அறுநூறு வருடங்களாக ஒரு ஜீவன் காத்து கொண்டிருந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அவர்கள் ஒரு இடத்திலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அப்பொழுது ஒரு பாம்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டது, மக்காவிற்கு செல்லக்கூடிய வழி எப்படி என்று கேட்டது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அது எதுக்கு நீ கேட்கிற? இல்லை, உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வருவார்கள் அல்லவா, எல்லா நபிமார்களுக்கு எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் அல்லவா, அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் வருவதற்கு இன்னும் அறுநூறு ஆண்டுகள் இருக்கிறதே என்று சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே நீங்கள் நிராசையாக வேண்டாம், நான் கண்டிப்பாக நான் பார்ப்பேன், எனக்கு நீங்கள் வழி சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழி காண்பித்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்துக்கு செல்கிறார்கள். செல்லும் வழியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துணைக்கு செல்கிறார்கள். செல்லும் வழியிலே காஃபிர்கள் துரத்தி கொண்டே வரும் பொழுது ஹிரா குகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சவுர் குகை சவுர் குகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போய் ஒளிந்து கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வதற்கு முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் செல்லாதீர்கள் யா ரசூலுல்லாஹ், உள்ளே சென்று நான் பார்த்து வருகிறேன், உள்ளே ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருந்தால் கூட நான் அதை அப்புறப்படுத்தி வருகிறேன் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே சென்று தன்னுடைய ஆடைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துண்டுகளாக அதை பிரித்து பல ஓட்டைகள் இருந்தது, பாம்பு பொந்து. எல்லா பாம்பு பொந்தையும் அடைச்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா துணியும் காலி ஆயிடுச்சு. கடைசியில ஒரே ஒரு ஓட்டை இருந்தது. அதை அபூபக்கர் ரலியல்லாஹு தன்னுடைய காலை வைத்து மறைத்துக் கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு மடியிலே தலை வைத்து தூங்கி விட்டார்கள். அந்த பாம்பு, இந்த பாம்பு அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்த அந்த பாம்பு அந்த குகையிலே இருந்தது. அல்லாஹ் தாலா அந்த பாம்புக்கு அறிவித்துக் கொண்டு அறிவித்து விட்டான், அந்த குகைக்கு ஒரு நாள் ரசூலுல்லாஹ் வருவார்கள் என்று. அதனால் அறுநூறு வருடங்களாக அந்த பாம்பு காத்து கொண்டிருந்தது காத்து கொண்டிருந்தது. அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்த பிறகு இவ்வளவு வருடங்களாக காத்துட்டு இருக்கின்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாம்பை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலை வைத்து மறைத்து விட்டார்கள். அப்ப அந்த பாம்புக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். அந்த பாம்பு அந்த கோபத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலை கொட்டியது, பலமுறை கொட்டியது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அசையவில்லை. வழியிலே வேதனையில் அவருடைய கண் கலங்கி கண்ணிலிருந்து ஒரு துளி தண்ணி பெரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலே விழுந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்துவிட்டு கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, ஒரு பாம்பு நீண்ட நேரமாக என்னை கொட்டிக் கொண்டிருந்தது என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய காலை எடுங்கள், பல வருடங்களாக என்னை பார்ப்பதற்காக அந்த பாம்பு காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னவுடன் அந்த காலை எடுத்தார்கள். அந்த பாம்பு வெளியே வந்தது. வந்துவிட்டு சிறிது நேரம் நபியை பார்த்து மீண்டும் உள்ளே சென்று விட்டது. எப்படி ஒரு நாலு மணி நேரம் தாமதமாக வந்த ஒரு தலைவனின் ரசிகர்களால் பொறுமை தாங்க முடியவில்லை. ஆனால் அறுநூறு வருடம் கழித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்று தெரிந்தும் காத்திருந்த ஒரு பாம்பு நபியின் மீது எவ்வளவு முஹப்பத் வைத்திருந்தது. ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் நபியின் மீது முஹப்பத்தை வைத்திருந்தால் அந்த கூட்டத்திற்கு சென்றிருப்பார்களா? அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த முஸ்லிம் உம்மத்தை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹப்பத்து வைக்கக்கூடிய நபியாக உம்மத்தாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்க வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி சொல்லி முடிக்கிறேன். ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு பார்ப்பதற்கு ரொம்ப குட்டையா இருப்பாங்க, ரொம்ப குண்டா இருப்பாங்க. அவர் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கருப்பா இருப்பாங்க. எந்த சஹாபாக்களும் அவங்களை பிடிக்காது. இவ்வளவு ஒடுக்கப்பட்ட ஒரு சஹாபி. அந்த சஹாபி அவர்களை பற்றி இரண்டு வரலாறு தான் அவர் கிதாபுகளே வருகிறது. முதலாவது அவர்களுடைய நிக்காவை பற்றி, அது ஒரு நீண்ட வரலாறு, அதை சொல்வதற்கு ஒரு நேரம் அல்ல. இரண்டாவது அவர்களுடைய மரணம், போர்க்களம். ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய திருமணம் முடிந்து சில நாட்கள் தான் ஆகிறது. சில நாட்களிலே போருக்கான அழைப்பு வருகிறது. ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு போர் செய்து ஷஹீதாகிவிட்டார்கள் அந்த போரிலே.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எல்லா சஹாபாக்களும் வந்து விட்டு கேட்டார்கள். பெருமானார் கேட்டார்கள், எல்லாரும் வந்து விட்டார்களா என்று கேட்ட பொழுது எல்லாரும் வந்து விட்டார்கள். இல்லை, சில பேர் வரல, நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. எல்லா சஹாபாக்களும் பார்த்துட்டு வராங்க. மறுபடியும் கேட்கறாங்க, ரசூலுல்லாஹ் எல்லாம் வந்துட்டாங்களான்னு. எல்லாம் வந்துட்டாங்க யா ரசூலுல்லாஹ். இல்லை, ஜுலைபிவை காணவில்லை, என்னுடைய தோழர் ஜுலைபிவை காணவில்லை, தேடி வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே போய் பார்த்தால் ஏழு காஃபிர்களை அவர்கள் வீழ்த்தி அவர்களும் ஷஹீதாயி கிடைப்பதை அந்த சஹாபாக்கள் பார்த்து ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து முறையிட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சென்று ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனக்கு கையிலே தூக்கி கொண்டு கிட்டத்தட்ட கபரு தோண்டி குழியில அடக்குற வரைக்கும் ரசூலுல்லாஹ் கையில வச்சிருந்தாங்க. அந்த குழியில அடக்குனதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கிவிட்டு சொன்னார்கள், யா அல்லாஹ், நீ அவர்களை பொருந்திக்கொள், நான் இவர்களை பொருந்திக் கொண்டேன், இவர் என்னை சார்ந்தவர், அவர் அவர் நான் என் நான் அவரை சார்ந்தவன், அவர் என்னை சார்ந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் எதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று இன்று ஒரு தலைவன் தனக்காக இறந்து தனக்காக வந்த ரசிகர்கள் இறந்து போய்விட்டார்களே, அவர்களை பார்க்காமல் பின்னங்கால் பிரடையில அடித்து ஓடக்கூடிய ஒரு தலைவன் ஒரு தலைவனா, அல்லது தனக்காக தியாகம் செய்த சஹாபியை தன்னை கையிலே ஏந்தி கபரில அடக்கினார்களே, அந்த உம்மத்தே முஹம்மதியாவின் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான தலைவர்கள் தலைவரா என்பதை இந்த உம்மத்து விளங்க வேண்டும். யாரின் மீது முஹப்பத்தை வைக்க வேண்டுமோ அவர்களின் மீது முஹப்பத்தை வைத்து அவர்களை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா என்னை உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.